ஹாய் ஃப்ரெண்ட், இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பெருமாள் கோவிலில் தான். இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலரை பஸ்ஸுக்கு வந்தோம். நாலரை பஸ் விட்டுட்டு இப்போ அஞ்சரை பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ மணி அஞ்சரை ஆக போகுது. பஸ் வந்தோடனே கிளம்பிட வேண்டியது தான். இப்போ பஸ் வந்துருச்சு, ஊருக்கு கிளம்பிட்டோம். எங்கள் குளதெய்வம் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஒரு வழியாக குலதெய்வம் கோயிலுக்கு வந்து பொங்கல் வச்சு சாமியை வழிபாடு செஞ்சு தரிசனம் பண்ணியாச்சு. அது வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னனால உங்களுக்கு எங்கள் குலதெய்வத்தை காமிக்கல. எங்கள் குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி அம்மன். இப்போ எல்லாருக்கும் பொங்கல் கொடுத்து முடிச்சிட்டோம். இப்போ மறுபடியும் இதுதான் எங்கள் குலதெய்வம் கோயில். இப்போ சாமியை ஒரு வழியாக தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
வீடி கூட.